அதனால்
பட்டுறதை பார்க்க சொப்டாக தான் இருக்கும் போல, நெருப்பு சுவாலை மாதிரி தான் கிடக்கு.
அப்படியே தகாதகாண்ட நெருப்பு சுவாலையாக தான் இருக்குது. எதுக்கும் கொஞ்சம் தள்ளியே நிற்போம்.
வணக்கம் உறவுகளே. இன்றைக்கு பார்த்தீங்கன்னா இன்றைக்கும் ஒரு அருமையான ஒரு காணொளி ஒன்று தான். இன்றைக்கு வந்து ஒரு
அடுப்பு மூட்டாமல் சமைக்க போகிறோம் இன்றைக்கு. அதுதான் உண்மை பிரச்சனை. இன்றைக்கு என்ன செய்ய போகிறோம்னா, முதல் முறையாக இன்றைக்கு வந்து நாங்கள் கேக் வந்து அடிக்க போகிறோம்.
ம்
கேக் ஏற்கனவே அடித்து நான் பேக்கரியில் தான் கொடுத்து பேக் பண்ணி எடுத்துருக்கிறோம். ஒரு நாளுமே நான் கேக் ஆக்கி எடுத்ததில்லை. அடிச்சிருக்கிறோம், இந்த கேக் ஆக்கி ஒரு நாளும் எடுத்ததில்லை.
ம் இன்றைக்கு வந்து அவனில் பேக் பண்ண போகிறோம்.
இன்றைக்கு தான் பேக் பண்ண போகிறோம்.
என்ன
ஒரு வருஷத்துக்கு முதல் வாங்கின அவன் இன்றைக்கு தான் பிரயோசனப்பட போகுது. அப்படியே தொடர்ந்து காணொலியை பார்ப்போம்.
அவனும் எங்களுக்கு இன்றைக்கு முதல் முறையாக பாவிக்க போகிறோம். அந்த கேக் அடிக்கிற
அடிக்கிற மிஷினும் வந்து இன்றைக்கு தான் முதல் முறையாக நாங்கள் பாவிச்சு கொள்ள போகிறோம்.
அப்படியே தொடர்ந்து போய் பார்ப்போம். என்ன
பார்ப்போமோ? இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் கேக் அடிக்கிறதுக்கு தொடங்க போகிறோம். அதுக்கு என்னென்ன பொருள் எடுத்துருக்கிறோம்னு பாருங்க. கால் கிலோ அளவில் தான் நான் இன்றைக்கு வந்து செய்ய போகிறேன். ஏன்டா முதல் திறம் தானே செய்ய போகிறோம். இப்போ அதனால் வந்து கால் கிலோ அளவில் வந்து நான் செய்து காட்ட போகிறேன். கால் கிலோ கோதுமைமா, பச்சை கோதுமைமா தான் நல்ல வடிவாக அரிச்சு எடுத்து வச்சிருக்கிறேன். அதே அளவு கால் கிலோ சீனி எடுத்துருக்கிறேன். அதோட பார்த்தீங்கன்னா நாங்கள் இன்றைக்கி பட்டர் கேக் தான் செய்ய போகிறோம். கால் கிலோ அளவில் பட்டர் எடுத்து வச்சிருக்கிறேன். இது வந்து இப்போ ஃப்ரிட்ஜுக்கு இருந்து எடுத்தால் ஒரு அரை மணி நேரமாவது வெளியில் எடுத்து வச்சிட வேணும். எங்களுக்கு நல்லாவே இப்படி உருகி வந்துட்டுது பாருங்க.
ம்
அதோட வந்து எங்களோட ஊர்கோழி முட்டை வந்து 6 முட்டை அளவில் எடுத்துருக்கிறேன். இதில் வந்து ப்ளம்ஸ் கஜு எல்லாம் இது உங்கள் தேவையான அளவு போட்டுக்கொள்ளலாம். அதோட வந்து வெனிலா எசன்ஸ் இதுக்கும் வந்து தேவையான அளவு விடப்புறேன். இதில் வந்து பேக்கிங் பவுடர், இதில் வந்து அங்கர் பால்மா இதால் வந்து ஒரு 3 கரண்டி அளவில் எடுத்துருக்கிறேன். ஊர்கோழி முட்டை தான் நாங்கள் போட போகிறோம். இப்போ வந்து இந்த மாவும் வந்து சேர்த்தா வந்து எங்களுக்கு இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும்.
ம்
அதனால் வந்து நான் அங்கே அங்கர்மா எடுத்துருக்கிறேன். இப்போ நார்மலாக நீங்கள் மற்ற முட்டையில் செய்யக்க வந்து இதை பாவிக்காமையும் விட்டுக்கொள்ளலாம். இப்போ வந்து முதல் நாங்கள் இதுகளை வந்து பூட்டி பொருத்துவோமே. நான்
ஓ, இந்த கேக் அடிக்கிற மிஷின் ஆர் தந்தேன்னு சொல்லுங்க.
உண்மையிலுமே இந்த மிஷின் வந்து ஒரு கிஃப்டாக தான் எங்களுக்கு கிடைச்சது.
ம் லண்டனில் இருந்து ஒரு அண்ணா அக்காவும் அண்ணாவும் கொடுத்து விட்டது இல்லைன்னு
ஒரு அண்ணா, லண்டனில் இருக்கிற அண்ணா அக்கா வந்து அப்போ ஒரு முறை கதைச்சிருந்தவே கேக் அடிக்கலைன்னு நான் சொன்னேன். நம்ம வீடு கட்டினா பிறகு தான் இந்த பொருள் எல்லாம் வேண்டன்றது.
இந்த மிஷின் வேண்டு இருந்த நாங்கள்.
நாங்கள் அவன் இருக்கு எங்கள்கிட்ட சின்னன், இது வந்து இல்லை.
அவனும் ஒரு பிரச்சனை என்னென்றால் சின்ன அவனா போச்சுது. இதுக்குள்ள ஒரு 1/4 கிலோ தான் வைக்கலாம்.
என்ன பிரச்சனைன்னா கேக்கு நாங்கள் ஊற்றி பேக் பண்ணுற தட்டு வந்து இந்த தட்டு போகல.
இந்த தட்டு போகுது இல்லை, இந்த தட்டு தான்
நல்ல காலம் இந்த தட்டுங்கள்கிட்ட இருந்தபடியாக நல்லதாக போயிட்டுது
அன்றைக்கு நான் வண்டி கொண்டு வந்ததால தப்பிட்டுது. இது போகுது இல்லை.
போயிட்டுது.
அவன் வண்டிக்குள்ள ஒரு காலம் சின்ன அவன் வண்டி போடாதீங்க, வேண்டினா கஷ்டப்படுவீங்க.
வேண்டி மினாக்கட்டு வாங்கிக்க கொஞ்சம் பெருசாக வாங்கிட வேணும்.
ம்
ஏன்னா இப்போ இது வந்து ஆக சின்ன தட்டு தான் இப்போ நாங்கள் விற்க போகிறோம் இதுக்கு.
அதுதான்.
அதுக்கு வந்து இப்போ வாங்கினா இந்த தட்டு வாங்கினா போல் நன்மையாக போயிட்டுது எங்களுக்கு. இதுக்கு வந்து பிரியோசனப்பட்டுடுது.
இது அவன் ஏன் சின்ன வந்தேன்னா நான் இந்தியாவுக்கு போய் வரைக்கும் கொண்டு வந்தது கிட்டத்தட்ட ஒரு வருஷத்துக்கு முதல்.
முதல் கொண்டு வந்தது
ஆனால் அங்கேருந்து கொண்டு வரைக்க பெருசாக கொண்டு வர கஷ்டமாக இருந்தது. எனக்கும் அப்போ தெரியாதானே இதுண்ட என்ன சொல்கிற நன்மை தீன்மையா.
தெரியாதானே, அதானே தான்.
அப்போ சின்னனா கொண்டு வந்துட்டேன்.
அதான். அதோட வந்து ஆயில் பேப்பர் மடித்து வச்சிருக்கிறோம். ஏன்னா இந்த ஒட்டுப்படாமல் வாரதுக்காக தான் ஆயில் பேப்பர் போட போகிறோம்.
ம்
இந்த ஸ்டிக் குச்சும் இருக்குது.
உண்மையிலுமே இது அந்த அந்த அக்கா அண்ணாக்களுக்கு வந்து நன்றி சொல்லிக்கொள்ள வேணும்.
நன்றி உண்மையிலேயே தான்.
அப்போ நான் கேட்ட இடத்துலன்னு சொன்னால் நான் வீடெல்லாம் கட்டி எல்லாம் வேலை முடிஞ்ச அப்புறம் ஏன்னா இந்த பொருட்கள் எல்லாம் வந்து அந்தந்த இடங்களில் வச்சா தான் அது உண்மையிலுமே பாவனைக்கு நல்லது. இந்த எலக்ட்ரானிக் பொருட்களை அங்கே இங்கேருந்து தூக்கி வைக்காமலுக்கு ஒரு இடமா இருக்க வேணும். அதனால நம்ம வாங்க இல்லையாக்கா நம்ம பிறகு எல்லாம் முடியத்தான் வாங்கி இதுகள் செய்ய போகிறேன்னு சொன்னேன்.
ஆனால் ஒரு நல்ல நல்ல அந்த இதானது வடிவாக இருக்குது.
நல்லா அந்த வடிவாகவும் இருக்குது என்ன.
அந்த பார்க்கவே தெரியுது ஒரு பிராண்டட் பொருள் உண்டு.
மற்றது இந்த மற்ற மிஷின் இருக்குதானே, இப்போ கையில் நாங்கள் மீட் பண்ணி எடுத்துக்கொள்கிற மிஷின் வந்து இப்போ அதுக்கு வந்து அந்த டிஷ் வராது, இந்த பாத்திரம் வராது.
ம்
அது நாங்கள் ஒரு பாத்திரத்தில் அடிக்க வேணும். இதுக்கு வந்து இந்த பவுல் வந்துருக்குது பாருங்க, இதுக்குள்ளேயே போட்டு அடிச்சு கொள்ளலாம்.
ம்
நல்ல ஒரு இந்த இதுக்கும் வந்து நல்ல ஒரு கேச்சானது. எப்படி சத்தம்?
இப்போ நாங்கள் அடித்து பழகுவோம் என்ன?
ஓ, முதல் இன்றைக்கு பழகுறது தான். இன்றைக்கு கால் கிலோவில் இன்றைக்கு பழகுறதான் எந்த மாதிரி வருதுன்றதை பார்ப்போம். அடித்து கொள்கிறான். இப்போ முந்தியோர் காலங்களில் வந்து நாங்கள் என்ன செய்கிறோம்னா கூடுதலாக வீட்டில் அடிக்கிறது. எத்தனை அகப்பை உடையிறது, அகப்பை எத்தனை உடைஞ்சிருக்கு தெரியுமா?
வாளிக்குள்ளே போட்டால் அகப்பையாலே அடிக்கிறது கையால்.
ஏன்னாப்பா அடிக்க பர்த்டேண்டா கொஞ்சம் பெரிய ஃபங்க்ஷன்டா கையால் தான் அடித்து போட்டு பேக்கரியில் கொடுக்குறது, கொடுத்து பேக் பண்ணி எடுத்துக்கொள்கிறது.
ம்
ஆனால் இன்றைக்கு தான் வந்து கேக்காகவே நாங்கள் செய்து எடுக்க போகிறோம். முதல்ல என்ன செய்ய போகிறேன்டா, இதில் வந்து எல்லாம் பொருத்தி தந்தீங்கன்னா தான் நான் அடுத்த கட்டம் என்ன நான் செய்கிறதுக்கு. இது இதுக்குள்ள பூட்ட வேணுமே என்ன?
ஓ லொக்குக்கு இறங்கும் டக்காண்டு.
உண்மையிலுமே இந்த இப்போ வந்து பொருத்தியாச்சு ஒரு மாதிரி. என்ன என்ன அதான் இருக்குமான்னு நினைக்கிறேன்.
ம் இதுதானே கேக்குக்கு போட்டுறது தானே? ஏரண்டா இதோட இன்னும் ட்ரெண்டு வந்தது.
அது வேறு ஏதோ செய்கிறதுக்கு தான் அது. இல்லைண்ணா இதுதான் இப்படித்தான் இந்த கம்பி வரும். இப்போ என்ன செய்ய போகிறேன்டா, மாஜரினை வந்து நான் போட போகிறேன்.
இதுக்குள்ளேயே போடலாமண்ணா.
இந்த பவுல் வந்து நான் கழுவி போட்டு தான் எடுத்தேன்.
ம்
இதுக்கு வந்து கொஞ்சம் அந்த தூள் சீனியாக இருந்தால், பவுடர் சீனியாக இருந்தால் தான் நல்லது.
சீனி விட்டு போகணும் வேணா அடிக்க அடிக்க.
ஓ, அடி சீனி மாஜரினும் வந்து நல்லா கரைய வேணும். சீனி நல்லா கரைஞ்சி மாஜரினோட நல்லா சேர வேணும். இப்போ வந்து சீனி
நினைக்கிறேன் இந்த இதுக்குள்ளெல்லாம் கொட்டுறது போலோட அடிக்க அடிக்க போட்டு இருக்குல்ல.
ஓ என்ன இப்போ நாங்கள் முதல் திறம் போட எப்படி போடுவோம்? ரைட், போட்டுறேன். என்ன இது வந்து இந்த ஆங்கிள்.
இனி இது ரெண்டையும் அடிக்க வேண்டியானா?
ஓ, முதல் இது ரெண்டையும் அடிக்க வேணும்.
இந்த லொக்கை ஆமாம் பின்னுக்கு லொக்கு இருக்கு. இந்த லொக்கை நல்லா கீழே அமர்த்தி கொண்டு மடக்கி நல்லா தெரியும்.
கீழே ஓ Right right. இந்த
ம் இப்போ கணக்காக இதை மூடினா
இங்கே இடைவெளி இருக்கிற மாதிரி இருக்குது.
சரியா?
கொஞ்சம் இஞ்சால டபுள் இருக்குது, ஃபுல்லாக அப்படி கவர் ஆகல, இப்படி தான் இருக்கும். ஆ சரி சரி.
சரியல்ல?
ஓ லொக் ஆயிடுச்சு.
இப்போ லொக் ஆகிட்டு. இனி இப்போ தேவையாண்டா நாங்கள் துறக்க தேவையில்லை, இதுக்குள்ளார போடலாம்.
போடலாமே என்ன?
ம்,
ஆனால் மா எல்லாத்தையும் ஆ சரி பார்ப்போம், அது கரண்டியால் போட்டு பார்ப்போமே என்ன?
புனல் ஒன்று வச்சு கொட்டுவோம்.
சரி, அப்போ முதல் ஃப்ளக்கில் கொழுவுவோமே என்ன?
இப்போ வந்து கரண்டில் கொழுவியாச்சுண்ணே, ஒன் பண்ணி பார்ப்போம்.
ம் அந்த மாதிரி தான் அடிக்குதா?
பார்க்க ஆசையாக இருக்குது.
ஓ, முதல் கை எப்படி உழையும் தெரியுமோ? வேசனுக்கு போட்டு அம்மா அந்த சீனி மாதிரினும் இந்த கரையை அடிக்கிறதுக்கு போல நேரம் செல்லும்.
ஆனால் இதில் ஏதோ செட்டிங்குகளெல்லாம் சொல்லியிருக்கணும், ஆனால் ஒன்றும் முழங்க இல்லை.
ஆனால் ஒரே பக்கமாக சொல்ல அப்படித்தான் சொல்லணும்.
6 12 3 6 1 3 அப்படி ஏதோ விட்டுருக்கணும்.
சரி சரி.
இதுலேயும் செட்டிங் இருக்குது.
கேக் அடிக்க எப்போவுமே வந்து ஒரே பக்கமாக தான் சொல்ல வேணும். இப்போ நாங்கள் அடிக்க பாருங்க, கையால் அடிக்க ஒரே பக்கமாக அடித்தா தான் நல்லது. இப்போ பார்த்தீங்கன்னா என்ன நடந்ததுன்னு சொல்லி சொன்னால், இது வந்து முட்டை போட்டு அடிக்கிறதுக்கு தான் இது பாவிக்கிறது.
அப்படி தான் இதில் படம் போட்டிருக்குது.
படம் போட்டிருக்குது. இது வந்து என்னென்னா அடிபடுகுது, ஒரு இடமாவே அடிபடுது, அந்த பரவலாக அடிபட இல்லை.
ம், இப்போ இதை மாற்றி இருக்கிறோம்.
இதை மாற்றி இருக்குது பார்ப்போம். இன்னொன்றும் வந்தது, இந்த இதுக்கும் வந்திருக்குது, இப்படியும் ஒரு அடையாளம் உள்ளது வந்திருக்கு.
இதெல்லாம் உண்மையாக என்னத்துக்கு அடிக்கிறேன்னு தெரியல, தெரிஞ்சால் கட்டாயம் கமெண்ட்ஸ் பண்ணுங்க. என்ன?
ஓ, இப்போ எங்களுக்கு இது முதல் தரம் தானே. இப்போ முதல் தரம் நாங்கள் அடித்து பழகிட்டோம்னா பிறகு பழகிடுவோம்.
ம்,
இல்லை லொக்கா இல்லை,
ஆ, இது நல்லா அடிபடுது,
இதுதான் ஓகே.
நல்லா அடிபடுது இல்லை?
ஓ, இதான் கொஞ்சம் அங்கே இங்கே சுழண்டு அடிபடுது. அது இந்த ஒரு இடமா இல்லையா சுற்றுனது. இதே இந்த பாஸ்டாவும் கொஞ்சம் கூட்டியும் பார்க்கலாமே, அப்படி இருக்குல்ல, வேகத்தை கூட்டலாம்.
கூட்டலாம். இங்கே
ஓ, பயமா கிடக்கு.
இப்படி அடிக்கக்கூடாது, ஒரு கணக்கில் அடிக்கணும்.
ஆ
ஆனா இப்படி அடிபடாது, சீனி கரையாது. கொஞ்சம் வேகம்னாலும் கரையும்.
3லேருந்து 6 வரையும் விட்டுட்டான்.
ஆ
இப்படி விட்டா சரியாண்ணா?
எல்லாம் கொஞ்சம் சுற்றி புதினம் பாக்கினவன்.
உங்களுக்கு மட்டுமா புதுசு? எங்களுக்கும் புதுசு. நாங்களும் பார்க்கறது புதுசு தானே.
இது வந்து நல்லா அடிபடுதானே?
இப்போ நல்லா அடிபட்டு கொண்டு இதுதான் சரி. இது வந்து இப்போ அந்த 750 கிராம்னு இருக்குது தானே, இது எல்லாமே சேர்த்து 750 கிராமா இல்லாட்டிக்கு தனியாக இப்போ நாங்கள் பட்டர் ரெண்டா 750 கிராம் அப்படியான்றதும் வந்து நாங்கள் இப்போ அடித்து பார்த்தா பிறகு தான் அது வந்து தெரியும் எங்களுக்கு.
ம்,
என்ன
ஓ, அதை விட நிறைய பேர் வீடியோ பார்ப்பீங்க, நிறைய பேர் பாவிச்சு கொண்டிருப்பீங்க வீட்டில்.
ஐயோ, இப்போ இது எங்களுக்கு தான் புதுசு.
மறக்காமல் கமெண்ட்ஸ் பண்ணுங்க.
இப்போ நிறைய பேர் இதை பாவிப்பீங்க. இப்போ நாங்கள் கேட்குற அந்த சந்தேகங்களுக்கு நீங்கள் கமெண்ட்ஸ் பண்ணுங்க. என்ன இப்போ பார்த்தீங்கன்னா சீனியும் மாஞ்சரினும் எங்களுக்கு நல்லாவே அடிபட்டுட்டு எப்படி பொங்கி கொண்டு வந்துட்டேன்னு பாருங்க அடிபட்டு.
ம்.
இப்போ நாங்கள் வந்து அடுத்ததாக வந்து முட்டையை சேர்ப்போம். ஒவ்வொரு ஒவ்வொரு முட்டையாக வந்து நாங்கள் உடைச்சு அப்படியே சேர்க்க போகிறோம். இதுக்கெல்லாம் அப்படியே விடட்ட
ஓ பதிச்சு விடுங்க.
எப்படி அடிபடுதான்னு பாருங்க. இப்படியே கடகடண்டு நாங்கள் 6 முட்டையும் சேர்ப்போம். என்ன
ம்
இப்போ பார்த்தீங்கன்னா 6 முட்டையும் நாங்கள் சேர்த்துட்டேன். நல்லா அடிபட்டு கொண்டிருக்குது. இதுக்கு வந்து நாங்கள் பேக்கிங் பவுடர் 2 கரண்டி அளவில் சேர்க்க போகிறேன். சின்ன கரண்டி என்றபடியாக நான் 2 கரண்டி அளவில் சேர்த்துருக்கிறேன். இதை வந்து நல்லா கலந்து விடுவோம். இப்போ நல்ல வடிவாக கலந்துட்டேன் நாங்கள். இனி இதற்காக நிப்பாட்டி போட்டு நாங்கள் வந்து இந்த மாவை சேர்ப்போம். வந்து நல்ல வடிவாக எங்களுக்கு முட்டையெல்லாம் சேர்த்து நல்லா அடிபட்டுட்டது. இப்போ வந்து நான் பேக்கிங் பவுடர் கலந்த மாவை வந்து சேர்க்க போகிறேன். சுற்றி சுற்றி போடுவோம் என்ன.
ம். அதை விட அடிக்க அடிக்க மேலால கொட்டைனாலும் நல்லா.
ஆனால் அது கொஞ்சம் சின்ன துளை தானே. அப்படியே எல்லா மாவையும் சேர்ப்பேன். கொஞ்சம் தானே. இப்போ நாங்கள் எல்லா மாவையும் அப்படியே சேர்த்து விடுவோம். இப்போ வந்து மா போட்டு நல்ல வடிவாக நாங்கள் அடிச்சிட்டோம். இப்போ அடுத்ததாக வந்து வெனிலா எசன்ஸும் நாங்கள் அங்கேருமா கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கிறோம் தானே, அதையும் வந்து போட்டுக்கொள்ள போகிறோம்.
ம்.
அப்படியே நிப்பாட்டி போட்டு போடுவோம் என்ன.
ஓ ஏன் அப்படியே போட பயமாக கிடக்கா?
இப்போ நாங்கள் நிப்பாட்டி போட்டே போடுவோம்.
இல்லை அதுக்கெல்லாம் போடுங்க, பிரச்சனை இல்லை. நெஞ்சியா.
இது வந்து கொஞ்சம் மேலதிக சுவைக்காக தான் நான் இங்கேருமா சேர்க்கிறேன். இந்த கரண்டியால் 3 கரண்டி அளவு தான் போட்டிருக்கிறேன். அதோடு வந்து வெனிலா எசன்ஸ் இந்த கரண்டியால் நாங்கள் 2 கரண்டி அளவில் விடுவோம் வாசத்துக்காக.
ம். இது வாசத்துக்காக நீங்கள் விடாமல் விடுற நேரம் விடலாம். ஆனால் மற்றது ஊர் முட்டை தானே நல்ல வாசமாக இருக்கும்.
ஆனால் நாங்கள் இப்போ ஊர் முட்டை இருக்கும். இப்போ வந்து
இதை விடாமல் விடுற நேரம் விடலாம். இது வாசத்துக்காக விடுறது.
அதோட வந்து என்ன செய்ய போகிறோம்னா கொஞ்சமாக நான் வந்து ப்ளம்ஸும் கஜுவும் இதோட சேர்க்க போகிறேன். இப்போ இந்த மேலாலையும் கொஞ்சம் தூவி விடுவோம்.
காணுமேண்ணா.
ம்.
இப்போ இடையிடையே அப்படியே கடிபடும், நல்லா இருக்கு.
மற்ற இந்த கஜி ப்ளம்ஸ் எல்லாம் போட்டால் பிறகு வேகத்தை கூட்டி விட்டீங்கன்னா கஜி எல்லாம் சின்ன சின்ன துண்டுகளாக உடைஞ்சி போடும்.
ஓ, ஏற்கனவே நாங்கள் அளவான துண்டுகளை தான் போட்டு நாங்கள் ஆக கூட்டாமலுக்கு நோமலான இது அடிபட்டா களைப்பட்டாலே காணும் எங்களுக்கு.
ஒரு அளவான சிலவாக அடித்தா சரி. ம். இப்போ எங்களுக்கு சரி, என்ன அடிபட்டுருக்கு.
சரியோ, எங்களுக்கு வந்து இப்போ வந்து ஓ ரைட்.
நிப்பாட்டி போட்டு பார்ப்போமா? தூக்குங்க.
எப்படி இங்கே பாருங்க, எப்படி அந்த வளைஞ்சோடுதாண்டு பாருங்க.
அப்போ
நல்ல பருவமாக அடிபட்டுட்டுது. இப்போ என்ன செய்ய போகிறோமாண்டா, நாங்கள் அப்படியே இந்த கரண்டியில் உள்ளதை முதல் வலிச்செடுப்போம். இந்த அச்சில் உள்ளதை என்ன.
பயிர் மாதிரி கிடக்கு பார்க்க. மற்றது இப்போ பார்த்தீங்களா கப்பில் எவ்வளோ வந்துட்டு நாங்கள் எல்லாம் போட.
ஓ, ஆனால் இன்னும் இதில் இன்னும் அரைவாசி போடலாம். இப்போ நாங்கள் கால் கிலோ அளவில் போட்டாங்களா, அரை கிலோ அளவில் போட எங்களுக்கு அளவாக இருக்குமென்னு நினைக்கிறேன். என்ன
ம்
இப்போ வந்து நாங்கள் கலட்டி எடுப்போம். என்ன
ம்.
இதில் இன்னொரு விஷயம் என்னன்னு சொல்லி சொன்னால், அந்த மிஷின் வந்து அரக்காது. இங்கே இப்படி ஒட்டி பிடிச்சி கொண்டு இருக்கும். இங்கே அடியில்
இதில் அந்த நல்ல வாசர் மாதிரி இருக்கு. இங்கே பாருங்க, இங்கே
எப்படி அரக்கப்படாது.
வச்சா அப்படியே நிற்கும்.
இப்போ வந்து நாங்கள் இந்த சின்ன ரேக்கை தான் ஊற்ற போகிறோம். நான் ஆயில் பேப்பர் பெருசு, நாங்கள் பாதியாக போடுவோம். என்ன இப்போ வந்து
ம். இப்போ வந்து இந்த தட்டுக்கு ஆயில் பேப்பர் போட்டிருக்குண்ணா,
ஊற்ற போகிறேன்.
எப்படி ஊற்றுப்படுதுன்னு பாருங்க. இங்கே
அதுதான்
இந்த பேப்பரை மடிக்கிற மாதிரி கிடக்கு.
முக்கால்வாசி ஊற்றுவோம், பொங்கி வேறு தானே வேணும்.
ஓ, கூட ஊற்றினா அப்புறம் மேலே வந்துடும்.
இந்த ரேக்கு ஊற்றுவோம். என்ன வந்து இந்த குச்சால இருக்கா நாங்கள் அப்படியே ரைட் அரைவாசி கிட்டவா விட்டுருக்குறோம்.
ஓ.
பாப்போம் எந்த இடத்துக்கு பொங்கி வருதாண்டு. என்ன
ம். அப்படியே அதுக்குள்ளே மூட்டுங்க. முந்தி கையால் அடிக்க செத்தன் பிழைச்சன் அடிக்கிறது. இதில் பாருங்க இவ்வளோ சிம்பிளாக அடிக்கக்கூடிய மாதிரி இருக்கிறேன்.
அதுதான். இப்போ வந்து ரெண்டு ரேக்கையுமே நாங்கள் வடிவாக விட்டுட்டோம். மேலாலேயும் கொஞ்சம் ப்ளம்ஸ், அதோட வந்து கஜுவும் அப்படியே தூவி விடுவோம்.
இது பட்டர் கேக்கு.
Butter cake
அது முக்கியமில்லையே. நீ இதை இதிலான எனக்கு பயமாக கிடக்கு.
இதை இயக்குறாது. இது ஓரளவுக்கு எங்களுக்கு இப்போ இந்த கேக் அடிக்கிற மிஷினில் வந்து இப்போ பழகிட்டுது. இனி வந்து அதோட கொஞ்சம் போராட்டம் இருக்குது, பார்ப்போம்.
சரி, இதுக்குள்ளே வைங்க திறந்து. உங்களோட கையால் ஒன்றொண்டை ஒன்று வச்சுட்டு அப்புறம் கொஞ்சம் அதை எடுத்து தான் அப்புறம் அடுத்த வைக்கணும்.
இந்த தட்டு எடுப்போம்.
இந்த தட்டை எடுத்து போட்டு வைக்கிறது.
என்ன இது தேவையில்லை தானே, இல்லை அது வைக்கணுமோ தெரியல.
ஓ, இது தேவையில்லை. ஏன்னாடா இது வேறு எதுவும் வைக்கக்குள்ள அந்த தண்ணியில் அதில் ஒழுகாம வைக்கிறேன்னு நான் நினைக்கிறேன்.
ஆ ரைட் ரைட், சரி சரி சரி.
சரி, எவ்வளோக்கு எரியுதோ எரியாது உங்களோட பேப்பர்.
ஐயோ அதுவும் பிரச்சனை. வட்டி விடுவோமா? அதை வட்டி விடுவோமா?
ம். ஓ,
அப்புறம் ஏன் அதை பேருந்து வைப்பா
அங்கே இங்கே முட்டை சில நேரம் எரியறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இப்போ வந்து சைடில் உள்ள அந்த பேப்பர்களெல்லாம் பட்டிட்டோம்னா, ஏனென்றால் தச்செல்லாம் முட்டைக்குள்ளே நெருப்பு பிடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
பயத்துலேயே வட்டியாச்சு. ம்.
இதுவும் உள்ளுக்க ஹீட்டாகிறது தானே.
ஓ சரி. ஏண்ணா
ஓ, இப்போ இது என்னத்தில் விடணும் பண்ணீங்க? 180லையா?
200 செல்சியஸில் விட்டால் தான் எங்களுக்கு கணக்கு வரும்.
200 கிடக்குது. இது வந்து டைம்
டைம் ஒரு 35 40 நிமிஷம் அப்படியே விடுங்க பார்ப்போம்.
30 தான், 35 தானே கிடக்குது. இதில் 30 கிடக்குது.
35 நிமிஷமா மேக்ஸிமம் இருக்குது. 30 இருக்குது.
ஓ,
அப்போ சரி 30ல் விடுங்க. என்ன மணி அடிக்குது?
இது பள்ளிக்கூடத்துக்கு வேலை அடிக்குது. பொறுங்க வாரம் முதல்ல ஒன் பண்ணுவோம். இப்போ ஒன் பண்ணியெல்லாம் வச்சிட்டோம்.
ம்.
உள்ளுக்க பார்த்தீங்கன்னா நெருப்பு சுவாலை மாதிரி தான் கிடக்கு.
அப்படியே தாதாண்ட நெருப்பு சுவாலையாக தான் இருக்குது. எதுக்கும் கொஞ்சம் தள்ளியே நிற்போமே.
உண்மையாக பார்க்கவே பயமாக கிடக்கு. இப்போ குறைஞ்சி கொண்டு போகுது. நான் நினைக்கிறேன் டைமுக்கு ஏற்ற மாதிரி குறைஞ்சி குறைஞ்சி கூடி குறையும் போல கிடக்கு.
ஆ ஆ ஆ ஆ அப்படி சரியான ஹீட்டாக இருந்தால் கருகி போடும் இல்லை?
அதான் அதான் கூடி கூடி குறைஞ்சி கொண்டு இருக்குமா.
அதான் அப்போ கூடி குறைஞ்சி அந்த அளவான ஹீட்டை வச்சுருக்கோம். நாங்கள் எதுக்கும் ஒருக்கா ஒரு 25 30 நிமிஷத்துக்கு பிறகு ஒருக்கா பார்ப்போம். நிப்பாட்டி போட்டு பார்த்துட்டு பிறகு என்ன செய்வோம் பார்ப்போமா.
ம். இப்போ நாங்கள் வச்சு கிட்டத்தட்ட 10 நிமிஷம் முடிஞ்சுது. 10 நிமிஷம் இல்லை, 15 நிமிஷம் முடிஞ்சுது.
15 நிமிஷம் முடிஞ்சது.
இந்த இதை அப்படியே சுற்றி சுற்றி கொண்டு வருது பாருங்க. கொஞ்சம் 15க்கு நேரம் வந்துட்டுது.
ம்.
இனி சைவருக்கு வரணும். மற்றது கேக்கும் கொஞ்சம் பொங்கி கொண்டு மேல் மட்டத்துக்கு வந்துட்டேன், சட்டி மட்டத்துக்கு.
ஓ ஓ வேணாம்.
தெரியுதோ?
ம் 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 ம். ஆனால் கொஞ்சம் இந்த நிறம் மாற வேணும் மேல் தோல்.
ம். அது என்னென்ன டைம் இருக்குது தானே, இன்னும் சரியான வாசி நேரம் இருக்குது.
ஐயோ மேலே வந்து ஆக மேல் தோல் நிறம் மாறாதானே, மற்ற பக்கம் தானே கூடுதலாக மாறும், அடி பக்கம் தானே மாறும்.
ஓ. ம்.
சரி 15 நிமிஷம் சரியாக வருமானு தான் நினைக்கிறேன்னு பார்ப்போமே.
இப்போ பார்த்தீங்களென்றால் இன்னும் 5 நிமிஷம் இருக்குது தானே.
ம். ஆனால் நல்லாவே ஃபுல்லாக வந்துட்டு பாருங்க.
ம். இப்போ வந்து நேரம் முடிஞ்சு தானே, சைவருக்கு வந்து மணி அடிச்சிட்டுது.
முடிஞ்சது. சரியா இப்போ 30 நிமிஷம் ஆகிட்டு ஒருக்கா நாங்கள் பார்ப்போம்.
ம்.
ஆனால் சரியாக சுடும். என்ன கீழே சுவிட்ச் ஆஃப் பண்ணி விட்டேன்னு நல்லா ஒருக்கா இப்படி பார்ப்போம், குத்தி பார்ப்போம் என்ன.
ஓ.
ஆனால் கொஞ்சம் அவியே இருக்குது எங்களுக்கு. இஞ்சி பார்த்தீங்களா?
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
இந்த பக்கத்து சைட்டை இருக்கா குத்தி பார்ப்போமா. சைட்டால் நல்லா அவிஞ்சிட்டுது பாருங்க. சைட்டில் வந்து ஒட்டை இல்லை, நடுப்பக்கம் எங்களுக்கு கொஞ்சம் இன்னும் அப்படியே வேக இருக்குது. என்ன செய்ய மாட்டேன், இன்னொரு ஒரு 10 15 நிமிஷம் இன்னொருக்கா விடு பண்ணாங்களே என்ன
ம். நான் நினைக்கிறேன் 45 50 நிமிஷம் தான் சரியாக இருக்கும் போல இருக்கு.
சரியா இருக்கும்.
இப்போ நான் சுற்றி போயிடுது, நடுவுக்க மட்டும் போயிடல.
வேக இல்லை. அப்புறம் ஒரு 10 15 நிமிஷம் விட்டு பார்ப்போம் என்ன.
ம்.
15 நிமிஷத்துக்கு அப்படியே நாங்கள் செட் பண்ணி விடுவோம்.
ரைட், 15 நிமிஷம் இருக்கட்டும். இப்போ நாங்கள் எடுப்போம் என்ன?
இப்போ வந்து திருப்பி விட்டு அந்த 15 நிமிஷம் ஆயிட்டுது.
ஆனால் இந்த 15 நிமிஷத்துக்குள்ளே ஒரு விஷயம் ஒன்று நடந்துட்டு எடுத்த அப்புறம் தான் சொல்லுவோம்.
நடந்து ஓ
சுடும் சரியா. கீழ்த்தட்டோட தூக்குங்க, கீழ்த்தட்டோட
அதுதான் ஆக சுடுது. இந்த வெப்பம் அப்போ சுடுது.
அப்படி பொங்கி வந்துருக்குது.
இப்போ போகிறவங்க ஊற்றி பார்ப்போம். ரைட், இப்போ தான் சரியான அளவாக இருக்குது பாருங்க.
ஆனால் நீங்கள் யோசிப்பீங்களா எங்கடா பொங்கி வர இல்லையாண்டு. இது என்ன நடந்தேன்னு பார்த்தீங்கன்னா, நாங்கள் வந்து இதுக்குள்ளே வந்து கூட விட்டுட்டோம். இதில் வந்து காவாசி தான் போடணும், ஒரு இந்த அளவுக்கு தான் போடணும்.
காவாசி தான் விட்டுருக்கோம். நாங்கள் அரைவாசியில் விட்டு நாங்கள் பொங்கி மேலே ஃபுல்லாக வந்து மேலே தான் வந்து அவன்ட முட்டை வலி.
இந்த இதில் வந்து முட்டை வலிக்கிடுது, மேலே போய் முட்டி அப்படியே கருக வலிக்கிடுது. அப்போ நீங்களே நீ செய்யக்குள்ளே வந்து இப்போ புதுசாக அடிக்கிறார்கள் ஏன்னா காவாசி விடணும்.
காவாசி அளவில் விடுங்க.
இதில் ஒரு இந்த அளவுக்கு விட்டால் தான் பொங்கி இங்கே வரும்.
ஓ ஓ பொங்கி வர சரியாக இருக்கும்.
இது எங்களுக்கு இப்படி பெட்டிஷா மூடி கொண்டு வந்தோடனே இங்கே வந்து முட்டை வலிக்கிடுது.
அது இப்போ என்ன பிரச்சனைண்டா, இப்போ கொஞ்சம் ஐதான தட்டாகவும் இருந்தால் அதை விட அவன் பெருசாக இருந்திருந்தால் எங்களுக்கு அந்த முதல் சதுர தட்டு வச்சிருக்கிறோம்ல, அதை என்ன எங்களை முட்டி இருக்காது, கணக்காக வந்திருக்கு.
ம் ஓ முட்டி இருக்காது.
இந்த சின்ன தட்டு தானே அளவு தெரியல எங்களுக்கு.
ம்
இது கொஞ்சம் ஆற விட்டு நாங்கள் அப்படி எப்படி சொப்டா இந்த மாதிரி வந்திருக்கன்றதை காட்டுறோம் உங்களுக்கு.
பாப்பா என்ன
இப்போ ஓரளவுக்கு ஆறிட்டுது, நாங்கள் எடுப்போம்.
அது அப்படியே தூக்கக்கூடிய மாதிரி இருக்குண்ணே.
ஓ பார்த்தீங்களா எப்படி இருக்குன்ட்டு.
ம்
இதெல்லாம் நல்லா தான் இருக்குது. இப்போ வந்து நாங்கள் துண்டுகளாக வெட்டுவோம். என்ன சதுரம் வேண்டா, நல்ல சதுர துண்டுகளாக வந்திருக்கும்.
ம்
இந்த சைட் பக்க துண்டு கொஞ்சம் அதனால்
பட்டுறதை பார்க்க சொப்டாக தான் இருக்கும் போல இருக்கு.
அது சொப்டாக தான் இருக்குது.
ஆசை கொண்டு வந்து சாப்பிட்டு பார்ப்போம்.
அங்கே இருக்குது தானே மற்றது. இந்த துண்டு கொஞ்சம் பெரிய துண்டு தான் சரி. ஆனால் நல்ல சொப்டாக வேறு இருந்திருக்கு. இங்கே எப்படி இருக்குன்ட்டு
சாப்பிட்டு பாருங்க.
பொறுங்களேன், எல்லாத்தையும் வெட்டி போட்டு சாப்பிடுவோம். இவ்வளோ நேரம் பொறுத்து நாங்கள்
இப்போ நாங்கள் சாப்பிட்டு பார்ப்போம் என்ன.
சாப்பிட்டு பார்ப்போமோ. இவ்வளோ நேரம் கஷ்டப்பட்டது.
அதுதான் அந்த அந்தரமாக கிடக்கு. ஆனால் அதே சொப்ட்டு இருக்குது.
நல்ல சொப்டாக இருக்குது உண்மையாக. இங்கே எப்படி இருக்குன்னு
சாப்பிடும்.
அந்த மேல் பக்கம்தான் நாங்கள் கூடுதலாக வச்சிருக்கக்கூடாது.
ம்
இது அனுபவம் தான் எங்களுக்கு. இதுதானே முதல் தரம் நாங்கள் செய்கிறோம். பாருங்க எப்படி சொப்டாக இருக்கு. ம் ம் இப்படி ஒரு சொப்டாக இருக்கு.
அந்த மாதிரி இருக்கு. ம் நல்ல எங்களை நாட்டுக்கோழி மட்டும் இந்த வாசம் தனி வாசம்
ம்.
இனிப்பெல்லாம் ஓகே, எங்களுக்கு நல்ல அளவாக இருக்கு.
சரி, நாங்கள் பிறந்த நாள் அதுகள்னா நாங்களே செய்து கொள்ளாமல் என்ன
செய்வோம்.
எல்லாம் நல்லா இருக்கு. இந்த கூட விட்டு வச்சது தான் ஒரு
ம்.
இது வந்து ஒரு பிறந்த நாளை முன்னிட்டு தான் செய்திருக்குது.
ஆட்ட பிறந்த நாள்னு நாங்கள் சொல்ல மாட்டோம்.
ம்
நல்லா இருக்கும் உண்மையா.
உண்மையிலேயே நல்ல ஒரு அருமையான கேக். இந்த எங்களுக்கு இந்த எலக்ட்ரானிக் ஜாமான் பாவிக்கிறது உண்மையாக புதுசு.
கேக் வந்து
அது ஆரம்பத்திலேயே நாங்கள் சொல்லியிருப்போம். இதில் போய் சொல்கிறதுக்கு ஒன்றும் இல்லை.
ஒன்றுமில்லை. அதனால தான் நாங்கள் நடந்த எல்லா விஷயத்தையும் சொன்னாங்க. முதல் திறம் கூட விட்டு பொங்கி கொஞ்சம் எடுத்துனாங்க. இப்போ இனி வந்து எங்களுக்கு தெரியும். இனி அடுத்த இப்போ ஊத்துறைக்கு வந்து நாங்கள் நல்லா குறைஞ்சிட்டோம், குறைஞ்சி தான் வச்சிருக்கிறோம். அது வந்து சரியான அளவில் வரும் எங்களுக்கு. மற்றது 45 நிமிஷம் வேணும் எங்களுக்கு. ஒன்றில் வந்து இது வந்து அப்படியே பேக் ஆகி வேற 45 நிமிஷம் வேணும். அப்போ இந்த காணொலியை நாங்கள் இதோட முடிச்சுக்கொள்வோம். என்ன?
இதோட இந்த காணொலியை முடிச்சு கொள்கிறோம். நன்றி.